அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். இப்போது தமிழக அரசானது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்க இருப்பதாக அறிவிச்சிருக்குது. மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த ஆறாயிரத்தை வாங்குவீங்க, ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ வச்சு செலவு பண்ணுவீங்க, முடிஞ்சு போச்சு. நடந்த சம்பவங்கள் கஷ்டங்கள்லாம் மறந்துடுவீங்க. இந்த ஆறாயிரம் ரூபா வந்துருச்சுன்னா நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. பழைய வாழ்க்கைக்கு, இயல்பு வாழ்க்கைக்கு நீங்கள் போக ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? அடுத்த வருஷமும் இதே மாதிரி வெள்ளம் வரும். மழை பெ மழை வருஷம் வருஷம் பெய்கிறதானே, இயற்கை பேரிடர் தானே, அதெல்லாம் வரும். இதே மாதிரி வெள்ளம் வரும், மக்கள் சிரமத்துக்குள்ளாவீங்க. அப்போ ஆறாயிரமோ ஏழாயிரமோ அப்போ இருக்கிற அரசுகள் ஏதோ ஒரு காசை கொடுத்து உங்களை சரி பண்ணிட்டு போயிடும். அதுக்கு அடுத்த வருஷம் இதை விட இன்னும் அதிகமான பாதிப்புகள் ஏற்படும். அப்போவும் ஏழாயிரமோ எட்டாயிரமோ அப்போ காசு கொடுத்தீங்கன்னா கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போயிட்டுருப்பீங்க, எதுவும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இந்த ஆறாயிரம் ரூபா வந்துச்சுன்னா போதும், பெரிய காசு இல்லைங்க. அது பல காலங்களுக்கு நீங்கள் வச்சு நீங்கள் செலவு பண்ணிடுவீங்களே, குடும்பத்தை ஓட்டிடுவீங்களே. மக்களை நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இன்னும் அப்படியே தான் இருக்கிறாங்க. அரசாங்கம் ஏமாத்துதுன்னா மக்கள் ஏமாறுறாங்க. நீங்கள் ஏமாறுற வரைக்கும் அரசாங்கம் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கும். ஏங்க, கொடுக்கக்கூடிய இந்த ஆறாயிரம் ரூபா வேண்டாம், கொடுக்காதீங்க. இந்த தொகையை நீங்கள் வச்சு எங்கெங்கெல்லாம் மழை வெள்ளங்களால் பாதிப்புகள் அதிகம் ஏற்படுதோ அந்த இடங்களை வடிகால் அமைப்பை சரி செஞ்சான்னா ஏன் அதை செய்ய மாட்டீங்க? வடிகால் வசதிகளை சரியாக மேம்படுத்தி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் அடுத்த வருஷம் வெள்ளங்களில் பாதிப்பு இல்லாமல் மக்கள் நிம்மதியாக இருக்கலாம். அந்த வடிகாலை அழகாக ஏற்படுத்தி இந்த தண்ணியை மழை மழையினால் வரக்கூடிய தண்ணீரை சேமித்து அதை குடிநீராகவும் பயன்படுத்தலாம். மற்ற மற்ற விஷயங்கள் புழக்கத்துக்கு விடுற மாதிரியும் அந்த தண்ணீரை பயன்படுத்தலாம், விவசாயங்களுக்கு பயன்படுத்தலாம். எவ்வளோ இருக்குங்க, எவ்வளோ நாட்டுக்குன்னு என்னென்னமோ திட்டம் போடுறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க. எங்க இந்த மழை தண்ணி வடிகாலுக்கு சரியான ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுக்காம இன்னும் இப்படியே மக்களுக்கு காசை கொடுத்து காசை கொடுத்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே. மக்கள் என்னைக்கு தான் திருந்துவாங்க? மக்களுக்கு தெரியுதா தெரியலையா? தெரிஞ்சும் தெரியாமல் காசு வருதான்ட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்களானுங்கிறது தெரியல. மக்களை நீங்கள் உங்கள் உரிமையை கேளுங்க. இந்த ஆறாயிரம் காசு தேவையில்லைங்க. அடுத்த வருஷம் இந்த மழையினால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல், மக்கள் எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படாமல் நிம்மதியாக இருக்கணும். அதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கேளுங்க அரசாங்கத்திட்ட. சரிங்களா? நீங்கள் இப்படியே வாங்கிட்டு வாங்கிட்டு ஆறாயிரம் ரூபா வந்து பத்து நாளைக்கு தாங்காதுங்க. அந்த ஆறாயிரம் முடிஞ்சு போயிடும். நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் மறந்துடுவீங்களா? எத்தனை உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கும், எல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்க. நீங்கள் சரியான முறையில் சிந்திக்காத வரைக்கும் அரசு உங்களை இப்படி பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நீங்களும் இப்படியே போய்கிட்டு தான் இருப்பீங்க. வர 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 காலங்களில் இன்னும் கஷ்டங்கள் அதிகமாகிட்டு இருக்குதும், பாதிப்புகள் இன்னும் அதிகமாகிட்டு இருக்கும். மக்கள் சுதாரிக்காத வரைக்கும் எதுவுமே நடக்க.